ஆனால் பல்லிகள் வந்து சத்தமிடுவது சொல்றது வந்து பல்லி சொல்லும் பலன் அப்படின்னு சகுன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சகுன சாஸ்திரப்படி அந்த பல்லி சொல்றது வந்து பலிக்குமா அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல எதை போட்டிங்களோ அதுதான் முளைக்கும். ஆகவே நீங்கள் எந்த இடத்துல, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எந்த இடத்துல நீங்கள் விதை போடுறீங்களோ, எந்த நேரத்தில் போட்டிங்களோ அதுதான் முளைக்கும். அதுதான்.
நான் பண்ணக்கூடிய ஒரு 3 முக்கியமான புண்ணியங்கள் நான் என்ன பண்ணணும்?
பேசாமல் இரு. மௌனமாக இருக்க பழகிட்டீங்கனாலே இந்த உலகம் உன்னை படைக்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னு நீ படிக்க ஆரம்பிச்சிரு. இந்த உலகத்துக்கு நீ வந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த உலகத்துல முக்தி பெறணும், ஞானத்தை பெறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஒரு 5 முகம் வச்சு குத்து விளக்கு போடணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு போட்டா போதும்னு சொல்லுவாங்க. இல்ல 2 காமாட்சி அம்மன் விளக்கா வைக்கணும்னு சொல்லுவாங்க.
சாஸ்திர ரீதியாக நான் சொன்னா இந்த டிவி பார்த்துட்டு எல்லாரும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணி போகும்போது நாங்கள் வந்து காமாட்சம்மா விளக்கு தரோம், ஆண் விளக்கு தரோம், குத்து விளக்கு தரோம். இதையெல்லாம் நீங்கள் விளக்கேற்றி வழிபடணும். பஞ்சமூக தீபத்தையும் எழுப்பி சிவசக்தி சுரூபமாக ஆணும் பெண்ணும் அப்படிங்கிற குத்து விளக்கும், இங்கே ஆணும் பெண்ணுங்கிற காமாட்சி அம்மா விளக்கும் ஆண் விளக்கும் ஏற்றி மொத்தம் ஒரு டிப்ஸு போதும். காலையில் எழுந்து நீங்கள் பெண்கள் கையை காலை கழுவிக்கிட்டு காலையில் விளக்கேற்றுங்க. அந்த விளக்குல வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு விளக்கேற்றுங்க. வீட்டுக்கு வெளியே வந்து வாசல்ல உங்கள் கையால் தண்ணி தெளிங்க. அங்கே 2 தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி சாயந்தரத்துலையும் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 முறை தீபம் ஏற்றுனீங்கன்னா,
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அஸ்ட்ராலஜர் பாலகிருஷ்ணா ரெட்டி. அவருடன் பேசலாம். வணக்கம் சார். எல்லார் வீட்லயுமே பள்ளிகள் அப்படின்றது பொதுவா இருக்கும். சிலர் வந்து பள்ளியே வீட்டுல இருக்கக்கூடாதுன்றதுக்காக சில விஷயங்கள்லாம் வீடுகள்ல பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லயும் பள்ளி அப்படின்றது இருக்கணுமா? பள்ளி சொல்லும் பலன் அதெல்லாம் உண்மையா சார்?
பொதுவாகவே பல்லி வந்து என்னன்னாமா, அந்த வீட்டில் போய் நாம் குடுத்தனம் பண்ணலாமா, மனிதர்கள் வாசம் செய்வதற்கு தயாராக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் புது வீடு கட்டின இடத்துல கூட பல்லி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் கிரகப்பிரவேசமே பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலத்தெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தான் சுண்ணாம்பு அடித்தாங்க, வெள்ளை அடித்தாங்க. அந்த காரம் ஆகாது, உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பல்லிகள் குடியேறுற வரைக்கும் போக மாட்டாங்க.
ஆனால் பல்லிகள் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், குடுத்தனம் பண்ணுறதுக்கான சரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துடுவாங்க. ஆகவே பல்லிகள் வந்து அதற்கு ஒரு வாஸ்துக்காக அப்படி நம்ம வச்சுக்கிட்டோம். ஆனால் பல்லிகள் வந்து சத்தமிடுவது சொல்கிறது வந்து பல்லி சொல்லும் பலன் அப்படின்னு சகுன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சகுன சாஸ்திரப்படி அந்த பல்லி சொல்கிறது வந்து பலிக்குமா அப்படின்னா நம்பிக்கையை சார்ந்தது. ஒரு சில பேருக்கு பலிக்குது, ஒரு சில பேருக்கு அது நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. ஆனாலும் எதையும் நீங்கள் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும், சகுன சாஸ்திரம் பொய்யாகாது.
நிறைய பேர் சேர்ந்து ஒரு விஷயத்துக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்கல்ல சார், அப்படி கூட்டு பிரார்த்தனை பண்ற விஷயங்கள்லாம் பலிக்குமா? எப்படி கூட்டு பிரார்த்தனை அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றது?
பொதுவாகவே ஒருத்தர் கை தட்டினா சத்தம் கம்மி, 5 பேர் சேர்ந்து கை தட்டினா சத்தம் அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்,
அதே மாதிரி தான் இறை நாமத்தை சொல்லும்போது அதை ஒருத்தராக சொன்னால் பலன் கம்மி, எல்லாரும் சேர்ந்து சொன்னால் அதே மாதிரி வேண்டுதலுங்கிறது ஒருத்தராக கேட்டால் கம்மி, எல்லாரும் சேர்ந்து கேட்டால் அதனுடைய பலன் அதிகம்.
பலன் அதிகமா இருக்கும்.
அதுதான் கூட்டு பிரார்த்தனுடைய பலன்.
இப்போ ஒருத்தரை பார்க்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, பாலை பாரு திருட்டு மொழியா இருக்கு, முழிக்கிற மொழியே சரியில்லை அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒருவருடைய கண் அமைப்பை வச்சே அவங்களுடைய குணாதிசயங்களை கணிக்க முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். அதுக்கு பேர் தான் அங்க லட்சணம்னு பேர். ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒவ்வொரு லக்னத்தையும் வச்சு நட்சத்திரம் வச்சு இவங்களுடைய ஜாதகத்தில் இந்த இடத்துல மச்சம் இருக்குது, இந்த இடத்துல இவங்களுக்கு வந்து அடிப்பட்ட தழும்பு இருக்குது, மருவு இருக்குது அப்படின்னு நிறைய சொல்லலாம். அங்க லட்சணங்கள் வச்சு நம்ம ஜோதிட பரிகாரங்கள் பலன்கள் சொல்லலாம். அங்க லட்சணங்களை வச்சு ஒருவருடைய குணாதிசயங்கள் சொல்லலாம். அங்க லட்சங்களை வச்சு எதிர்கால பலனை சொல்கிறது மட்டும் இல்லை, மோட்சம் கிட்டுமா, மீண்டும் பிறவி இல்லாத வாழ்க்கை வாழ்வாங்களா அப்படிங்கிறத சொல்லலாம்.
பொதுவா இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்த நேரமே சரியில்லை, நீங்க சில பரிகாரங்கள்லாம் ஜோசியரே சொல்றாங்க, இந்த குழந்தைய ஒரு கோவில்ல கொண்டு போய் யாருக்காவது வித்துடுங்க, வித்துட்டு பணம் வாங்கிடுங்க, வாங்கிட்டு மறுபடியும் அந்த குழந்தைய நீங்களே தத்தெடுக்கிற மாதிரி ஒரு ப்ரொசீஜர் பண்ணி பண்ணுங்க அப்படின்னா இதுல இருந்து நீங்க தப்பிச்சிடலான்ற மாதிரி பரிகாரங்கள்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் சரியாங்க?
எல்லா குழந்தைங்களும் நல்ல குழந்தைகள் தான். மண்ணில் விதைக்கும் போது எல்லா விதையும் நல்ல விதையாக தான் முளைக்கிறது. விதைச்ச பிறகு தான் அது எப்படியெல்லாம் வளருதுங்கிறத பொறுத்து இருக்குது. குழந்தை வந்து தாய் தகப்பனுக்கு தராது, தாய் தகப்பன் தான் குழந்தைக்கு தரணும். இவங்களுடைய ஜாதகம் தான் அவங்களுக்கு பேசும். நீங்கள் எந்த இடத்துல எதை போட்டிங்களோ அதுதான் முளைக்கும். ஆகவே நீங்கள் எந்த இடத்துல, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எந்த இடத்துல நீங்கள் விதை போடுறீங்களோ, எந்த நேரத்தில் போட்டிங்களோ அதுதான் முளைக்கும். அதுதான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் நீங்கள் குழந்தை விதை போட்டிங்கன்னா நல்ல சத்சந்தானமும் நல்ல குழந்தைகளும் பேர் சொல்லும் பிள்ளையாகவும் ராமனைப் போலவும் கிருஷ்ணனைப் போலவும் குழந்தைகள் பிறந்தே தீரும்.
இப்போ இருக்க பெண்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வேலைக்கு போறோம், எங்களால பூ வச்சுக்க முடியாது, பொட்டு வச்சுக்க முடியாது, இந்த அணிகலன்கள்லாம் போட்டுக்க முடியாது, நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்றாங்க. அது வந்து சரியா தவறா? அப்படி பெண்கள் அணியக்கூடிய ஒரு 5 ஆபரணங்கள் இதெல்லாம் கட்டாயம் அணிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நானே உன்னை பார்க்குறேன். உன்னை பார்க்கும்போது எனக்கு கையெடுத்து கும்பிடணும்னு தோணுதில்ல, ஏன் சொல்லு? உனக்கு நெத்தியில் வந்து ஒரு பொட்டு வச்சுருக்க, அதுக்கு மேலே ஒரு சந்தனம் வச்சுருக்க, என்னுடைய சகோதரி அவ அப்படின்னு என் தலை குனியுது இல்லை, அதை சொல்கிறதுக்காக தான் நீ பொட்டு வச்சுருக்க. அதே மாதிரி நீ வந்து ஒரு ரொம்ப அதீதமான ஞானம் பெற்றவள். இந்த ஆங்ஜை சக்தியில் வந்து அந்த இரண்டு பொட்டு சிவசக்தி சுரூபமாக இருக்கு. உன்னையே நான் வந்து தெய்வ சக்தியாக பார்க்கிறேன். அப்போ ஞானத்தை தரக்கூடியது இந்த அணிகலன்கள். அப்போ பூ எதுக்காக வைக்கிறோம்? பின்னாடி இருக்கிற பூ இந்த மூளையில நிசப்தமாகவும் நிதானமாகவும் ரத்த ஓட்டம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வாசம். அரோமா தெரபி பக்கத்திலேயே இருந்து உனக்கு அந்த வாசனையை கொடுக்குது. மல்லிகை பூவினால் ஏற்படக்கூடிய வாசனை மனதை ஒருமுகப்படுத்தக்கூடியது, சாந்தப்படுத்தக்கூடியது. ரோஜாவினால் ஏற்படுத்தக்கூடிய வாசனை அதீதமானது, அன்பை வெளிப்படுத்தக்கூடியது. அப்படி ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு நறுமணத்திற்கும் ஒரு குணம் உண்டு. அதை வச்சு நீங்கள் உபயோகப்படுத்தும் போதே அவர்களுடைய குணத்தை சொல்லலாம், வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை சொல்லலாம்.
முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்தா சுருக்கு பையில தான் காசு வச்சிருப்பாங்க. அதுவும் அந்த சுருக்கு பையை வந்து இடுப்புல தான் மாட்டி வச்சிருப்பாங்க. அவங்க குடும்பத்துல அவங்க கிட்ட கொடுக்குற சாவி கொத்தையுமே இடுப்புல தான் மாட்டி வச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஏதாவது ரீசன் இருக்கா சார்? அந்த சுருக்கு பையில பணம் வச்சா பணம் பெருகும் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் சென்னையில் இருக்கிறவங்க வேணா அப்படி செஞ்சுருக்கலாம். மதுரையில் இருக்கிறவங்க எங்கே வைப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? தாலி கயிறில் வந்து கட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா சார், கரெக்ட், வச்சிருப்பாங்க.
கரெக்டாக? நான் சொன்னது உண்மைதானே? நான் எல்லாரையும் சொல்ல விரும்பல, ஒரு சில பேர். இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வட்டார பழக்கம். இது எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த வட்டார பழக்கம் தாலியோடு சேர்ந்து அந்த சுருக்கு பையை வச்சுப்பாங்களே, அவங்க எல்லாம் அதை உபயோகப்படுத்துவாங்க, கேட்கும்போது எடுத்து கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு பழக்கங்கிறத அவங்க கொண்டு வந்தாங்க. இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் இடுப்பில் தான் எல்லாரும் சொருவாங்களே ஒழிய, ஸோ அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஊருக்கும் சேர்ந்த பழக்க வழக்கத்தோடு உள்ளது.
ஒருவர் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அவங்களுடைய வம்சத்தை தொடரும், அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்ப நான் நிறைய புண்ணியம் பண்ணணும்னா நான் பண்ணக்கூடிய ஒரு 3 முக்கியமான புண்ணியங்கள் நான் என்ன பண்ணணும்?
பேசாமல் இருந்தால் போதும்.
உண்மையில் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இது ஜோக்கா நீங்கள் நான் சொன்னேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சா விவேகானந்தாவுக்கு என்ன சொல்கிறாருன்னா, பேசாமல் இரு, பதட்டப்படாமல் இரு. அங்கே இங்கே அப்படியே அலைஞ்சிக்கிட்டு ஆங்ஸைட்டி, இது என்ன அது என்ன, இது தெரிஞ்சுக்கணும் அது தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் விட்டுடு. நிதானமாக பொறுமையாக இரு, நடக்கிறது நடக்கும், பேசாமல் இரு. மௌனமாக இருக்க பழகிட்டீங்கனாலே இந்த உலகம் உன்னை படைக்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னு நீ படிக்க ஆரம்பிச்சிருவ. இந்த உலகத்துக்கு நீ வந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே மௌனமே மிகப்பெரிய வாழ்க்கையை தரும். அதனால தான் ஞானிகள், யோகிகள் இவங்கெல்லாம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் மௌனமாக இருப்பாங்க. புத்தர் என்ன சொன்னார்? ஆசையை விடு, அன்பாயிரு, பாசமாயிருன்னு சொன்னார். இந்த உலகத்தில் முக்தி பெறணும், ஞானத்தை பெறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மௌனமாக இருந்தீங்கனாலே சகலமும் உங்கள் கைக்கு வந்து சேரும்.
கோவில்கள்ல தான் கடவுளுக்கு மணி அடிச்சு பூஜைகள்லாம் பண்ணணும், வீட்டுல வந்து நம்ம மணி அடிச்செல்லாம் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுலயும் பெண்கள் வந்து கண்டிப்பா மணி அடிச்சு சாமி கும்பிடக்கூடாது, ஆண்கள் தான் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
யார் யாரோ தப்பு தப்பாக சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் மணி அடித்தா தப்பு, மணி அடிக்கலைன்னா தப்பு, அதெல்லாம் தவறு. முதல்ல நிவேத்தியம் அப்படின்னா நீங்கள் என்னன்னு முதல்ல புரிஞ்சுங்க. அறிவித்தல்னு அர்த்தம். வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூர் வரைக்கும் மண்டபம் கட்டி திருச்செந்தூர்ல பூஜை முடிஞ்ச பிறகு பாஞ்சாலங்குறிச்சியில் அந்த மணியை சத்தம் கேட்கணும்னு சொல்லிட்டு 5 கிலோமீட்டருக்கு ஒரு மண்டபம் கட்டி எடுத்துட்டு வந்தார். அந்த பூஜை முடிஞ்ச உடனே அந்த மணி அடிப்பாங்க, பக்கத்து மணி அடிப்பாங்க, பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து அந்த மணி கேட்கும். அதை கேட்ட உடனே வீரபாண்டிய கட்டபொம்மன் முருகனுக்கு பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணுவார். அந்த மணி எதுக்காக அடித்தாங்க? அறிவித்தல். நான் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் செய்கிறேன், சுவாமிக்கு நான் படைக்கிறேன். அது வந்து தவறு ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களால் முடியல, நான் வந்து மணி அடிக்க முடியல சார் அப்படி, அது ஒரு தவறுன்றதும் கிடையாது. இதெல்லாம் நாமளாக ஏற்படுத்திக்கிட்ட இதுதான், அணுகுமுறை தான். சுவாமி வந்து கேட்கல, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ எனக்கு அதை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. சுவாமி கேட்கல, அலங்காரம் எதுவும் கேட்கல. மனிதனுக்கு அது தேவை. மனிதன் வந்து அதை எதிர்பார்த்தான். மனிதன் இப்படி இருக்கணும், மனிதனை விட இறைவன் உயரவாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். இறைவனை நீங்கள் அலங்காரம் பண்ணும்போது எல்லா கலர்லையும் அலங்காரம் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. மனிதர்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா கருப்பு துணி, ப்ளூ துணி எல்லாம் போடுவீங்க. ஏதாவது ஒரு படம் நீங்கள் இன்றைக்கே போய் எல்லாம் எடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் சுவாமி ரூமில் இருக்கிற எல்லா படமும் எடுத்து பாருங்கள். சிகப்பு நிறத்தில் ஆடைகளும் மஞ்சள் நிறத்து ஆடைகளும் தான் இருக்குமே ஒழிய வேற நிறத்தில் ஆடைகள் இருக்கவே இருக்காது. ஏன்னா மஞ்சள்ங்கிறது குருவும் சிகப்புங்கிறது செவ்வாயும், இந்த இருவரும் சேர்ந்து அணியக்கூடிய ஆடை நிறத்தை தான் நம்ம கற்பனையில் கூட சுவாமிக்கு ஆடையாக நம்ம வரைஞ்சோம், கட்டுறதும் அப்படி தான் கட்டுறோம். இதெல்லாம் அலங்காரங்கள், நைவேத்தியங்கள், இதெல்லாம் சுவாமிக்கு நம்ம படைக்கிறோம், தருகிறோம், இறைவனை ஆனந்தமாக பார்க்கிறோம் அப்படின்னா என்ன, நானே ஆனந்தமாக இருக்கிறேன்னு அர்த்தம்.
அதே மாதிரி பூஜை அறையில நிறைய சாமி படங்கள்லாம் வச்சுப்பாங்க. இருக்கிற எல்லா சாமி படங்களையும் வச்சு ரொம்ப வைக்கவே இடம் இல்லாத அளவுக்கு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறது சரியா சார்?
பொதுவாகவே சுவாமி ரூமில் வந்து குலதெய்வம் ஒன்று, இஷ்ட தெய்வம் ஒன்று, அவ்வளோதான். நீங்கள் எந்த ஊர் கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, அங்கங்கே ஒரு ஒரு படம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு கண்காட்சி மடமாக அது இருக்குமே ஒழிய உங்களது சிந்தனையை ஒருமுகப்படுத்த முடியாது, நேர்படுத்த முடியாது. அதனால் படங்கள் கம்மியாக இருக்கிறது நல்லது.
பூஜை அறையில எந்த மாதிரி விளக்கேற்றணும், அந்த முறை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
விளக்கேற்றுறது அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி ஒரு ஆண் விளக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கு, ஆண் பெண் கணவன் மனைவி அப்படிங்கிற இருவருக்கும் சேர்ந்து ஒரு தீபம் ஏற்ற வேண்டியது உண்மைதான். 2 விளக்கு ஏற்ற வேண்டியது உண்மை.
குத்து விளக்கு ஏத்தணும்னு சிலர் 5 முகம் வச்சு குத்து விளக்கு போடணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு போட்டா போதும்னு சொல்லுவாங்க. இல்ல 2 காமாட்சி அம்மன் விளக்கா வைக்கணும்னு சொல்லுவாங்க.
சாஸ்திர ரீதியாக நான் சொன்னால் இந்த டிவி பார்த்துட்டு எல்லாரும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணி போகும்போது நாங்கள் வந்து காமாட்சம்மா விளக்கு தரோம், ஆண் விளக்கு தரோம், குத்து விளக்கு தரோம். இதையெல்லாம் நீங்கள் விளக்கேற்றி வழிபடணும். பஞ்சமூக தீபத்தையும் எழுப்பி சிவசக்தி சுரூபமாக ஆணும் பெண்ணும் அப்படிங்கிற குத்து விளக்கும், இங்கே ஆணும் பெண்ணுங்கிற காமாட்சி அம்மா விளக்கும் ஆண் விளக்கும் ஏற்றி மொத்தம் 12 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலை இதெல்லாம் கழுவணும், சுத்தப்படுத்தணும். சார் காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றுறதுக்கே எங்களுக்கு நேரம் கிடையாது, இன்னும் நீங்கள் குத்து விளக்குன்னா. ஆகவே பண்டிகை நாட்களில் மட்டும்தான் அந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க.
அந்த விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் கூட நிறைய எண்ணெய்கள்லாம் கலந்து ஊத்துறாங்க, அது சரியா சார்?
ஒரு எண்ணெயை ஏற்றுறது தான் உத்தம பலன் தரும். அதுலேயும் நல்ல எண்ணெயை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அற்புதமான பலன் தரும். இந்த கூட்டு எண்ணெய் ஏற்றுறது, இந்த மிக்சிங் பண்ணி நீங்கள் ஏற்றுறதுல சில தாந்திரீக பரிகாரங்கள் நாங்கள் ஜோதிடர்கள் சொல்கிறது. அந்த தாந்திரிக பரிகாரம் எதற்காக அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒன்று கோரிக்கை தேவை, அந்த தேவைக்காக ஏற்றக்கூடிய தீபம். அந்த தீபம் எல்லாரும் ஏற்றுறது பயன் தராது. சார் பக்கத்து வீட்டில் 5 கூட்டு எண்ணெய் ஏற்றுனாங்க சார் அப்படின்னா அவருக்கு அது தேவைப்பட்டது, அவர் ஏற்றுனார். ஆனால் எனக்கு அது தேவையாங்கிறத நான் முதல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் பண்ணணும். ஆனால் எல்லாருமே விளக்கேற்றக்கூடியது என்ன அப்படின்னா, நல்ல சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னா அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும், பயம் வேண்டாம்.
ஐத்தமிழ் நேயர்களுக்காக வீட்டுல வந்து எப்பவுமே மகாலட்சுமி இருக்கணும், பணம் தங்கணும், கடன் கஷ்டம்லாம் போய் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும்னா ஒரு 5 டிப்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
ஒரு டிப்ஸு போதும்.
நீங்கள் 5 டிப்ஸு தேவையில்லை, ஒரு டிப்ஸு போதும். காலையில் எழுந்து நீங்கள் பெண்கள் கையை காலை கழுவிக்கிட்டு காலையில் விளக்கேற்றுங்க. அந்த விளக்கில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு விளக்கேற்றுங்க. வீட்டுக்கு வெளியே வந்து வாசலில் உங்கள் கையால் தண்ணி தெளிங்க. அங்கே 2 தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி சாயந்தரத்துலேயும் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 முறை தீபம் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டை தேடி வருவா. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்குவா. குலதெய்வம் வீட்டுக்கு தேடி வரும். அதே மாதிரி பித்ருக்கள் வந்து சேருவாங்க. இதை விட வாழ்க்கையில் என்னங்க சந்தோஷம் வரும்? எங்கே ஒளி இருக்கிறதோ அங்கே இருள் இருக்காது. ஐ அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஐ தமிழ் இல்லைங்களா?
தமிழ்.
தமிழ்னாலே முருகன், ஐன்னா நான். கடவுள், இறைவன், முருகன் எல்லாத்தையும் சேர்த்து உங்கள் சேனல்லையே இருக்கு. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக ஐ தமிழில் கண்டு களித்து சந்தோஷமாக வளமோடு வாழ்க என்று வாழ்த்தி மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.